Aadhi Bharathi சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதியை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து அண்ணி உங்கள் வழிக்கு வந்துடுவாங்க. சரி சொல்லுங்கள் தோழர் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கேட்டோன்னே இப்போ தன்னோட பொண்டாட்டி வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து நெருங்கி பழகுனா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த பொசசிவ்னஸ் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே வந்து சட்டையை பிடிச்சி உங்களை வந்து அடித்து இனி கேட்பாங்க, என்ன தைரியம் இருந்தால் என்னை பொண்டாட்டி நான் இருக்கிறப்பயே நீங்கள் வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து பழகுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கோவம் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதியை பார்த்தா எனக்கு அப்படிலாம் வந்து கோவம் வரும்னு தோணலை அப்படின்னு ஆதி சொல்கிறாங்க. அண்ணா நீங்கள் இந்த முயற்சி இது வரைக்கும் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லையே நான் தான் மித்ரா கிட்ட பேசுகிறதே இல்லையே, பாரதி கூட தானே பழகிட்டு இருக்கேன், அங்கே தான் இப்போ பிரச்சனையே இருக்குது. நீங்கள் அப்படியே வந்து உல்டாவாக வந்து மித்ரா கூட வந்து நெருங்கி பழகுங்க, நிச்சயமாக அண்ணி வந்து உங்ககிட்ட வந்து கோவப்பட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு உண்மையை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி எவ்வளவோ பண்ணிட்டோம், இந்த ஒரு முயற்சியும் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து முடிவு பண்ணிவிட்டு ஆதி வந்து அப்படியே ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மித்ரா வந்து மாடிப்படியிலேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து துணியெல்லாம் வந்து எடுத்து மாடியில் காய போடுறதுக்காக இவங்களும் கரெக்டாக வர்ற சமயத்தில் மித்ரா வந்து படியிலேருந்து தடுமாறினோன்னே அப்படியே ஆதி வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிச்சோன்னே ஆதி மேலே விழுந்தோடனே கரெக்டாக வந்து ஆதி மித்ராவுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்றாங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாரதி வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம். என்ன ஆச்சு ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இல்லை பாரதி என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு பேசாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு க சத்தம் போடுறாங்க. பாரதி வந்து கோவப்பட்டுட்டு இரு இருக்கிற எல்லா துணியும் கீழே போட்டுட்டு அப்படியே கிளம்பி கோச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ ஆதி வந்து யோசிக்கிறாங்க, அப்போ நம்ம ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகுது, நிச்சயமாக பாரதிக்குள்ளே வந்து கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு, இது நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து இதே விஷயத்தை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி என்ன பண்ணுறா அப்படின்னு பார்க்கலான்ட்டு மறைஞ்சிருந்து அப்படியே ரூம்லேருந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து அங்கே போயிட்டு வந்து சமையல் பண்ணுறதுக்காக வந்து இப்போ பாத்திரத்தெல்லாம் வேக வேகமாக இருக்கிற எல்லா டப்பாவையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு, என்ன தைரியம் இருந்தால் நான் வந்து பேசாமல் இருக்கேங்கிறதுக்காக இப்படி என் முன்னாடியே வந்து இப்படிலாம் பண்ணுவாரா, ஆதி நான் ரொம்ப நல்லவர்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா இப்படி வந்து மோசமாக நடந்துக்கிட்டாரு, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் யாருங்கிறத இந்த பாரதி காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து லொட்டு லொட்டுன்னு வைக்கிறாங்க. அது எல்லாத்தையும் ஆதி பார்த்துட்டு, இவ்வளோ அன்பு பாசத்தை வச்சுக்கிட்டு எதுவுமே வந்து பேசாமல் இப்படி செய்கிறீங்களே, அப்போ நம்ம மேற்கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து உங்களை வெறுப்பேற்றுனா எல்லாமே நல்லது நடக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அப்படியே வந்து மித்ரா எங்கே போயிட்ட மித்ரா, உன்னை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் வந்து மித்ரா ரூமுக்கு அப்படியே வந்து போனோன்னே இவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறமும் மித்ராவை போய் பார்க்குறதுக்காக வந்து போகிறாப்லையா, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து அப்படியே மெதுவாக நடந்து வராங்க. சேச்சா நடுவில் பாதி நின்றுட்டு, என்ன பாரதி இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க, நீ வந்து தெளிவாக தானே இருந்த முடிவில், இப்போ எதுக்காக வந்து ஆதி மித்ரா சேரக்கூடாதுன்னு நினைக்கிற? அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நீ பேசுனா உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சும்மா இரு, மனசாட்சியை வந்து பாரதி வந்து சத்தம் போடுறாங்க. அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நான் போய் வந்து இப்போ அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டே ஆகணும், நீ போ, உன் புருஷன்தான், நீ விட்டு கொடுக்காத அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியும் வாடி ஏறி மித்ரா ரூமுக்கு கிட்டக்க வாசலில் நின்று அப்படியே பார்க்குறாங்க. ஆதி வந்து அந்த ரூமில் க கதவை தட்டிட்டு பாரதி வந்து அதை பார்த்துட்டு ரூம்குள்ளே வந்து மித்ரா யாருமே இல்லை. ஆனாலும் மித்ரா கிட்ட பேசுகிற மாதிரியே வந்து ஆதி வேணுன்ட்டே வந்து இந்த பக்கம் க்யூட்டாக வந்து பாரதியை வம்புழுக்கிறதுக்காக இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மித்ரா என்ன ஆச்சு, என்கிட்ட பேசாமல் வந்துட்டு இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே, நான் உன்கிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நீ எனக்கு கொடுத்ததை நான் உனக்கு திருப்பி தரணும்ல அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் பாரதி வந்து இதுவும் பேசுவீங்க இன்னும் பேசுவீங்க, இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியும் வந்து கோவமாக வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் பொறுமையாக இருந்து பார்த்தா என்கிட்ட எதுவாக இருந்தாலும் கேட்காதீங்க, எதுவாக இருந்தாலும் இந்த ஆதி மேலே இருக்கார்ல அவர்கிட்ட கேட்குற வேலையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இங்கே மாடிக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே அண்ணா அண்ணி என்ன இவ்வளோ தூரம் வந்து கோவத்தோட போகிறாங்க, அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொன்ன மாதிரி தான் பேசினேன், என்ன தெரியாமல் வந்து மித்ராவுக்கு கொஞ்சம் முத்தம் கொடுத்துட்டேன், அதை பார்த்துட்டு இவன் வந்து இன்னும் கோவப்பட்டுட்டா அப்படிங்கிறப்ப, அண்ணா நான் உங்களை வந்து சும்மா பேச்சுக்கு தானே நான் வந்து செய்ய சொன்னேன், நீங்கள் என்னென்னா இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, டே டே இருடா, அது எதர்ச்சியாக அவள் படியிலேருந்து தடுமாறினா அவளை தாங்கி பிடிச்சேன், அந்த பக்கம் நடந்ததை பார்த்துட்டு இப்படி கோவப்பட ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறப்ப, அப்போ நம்ம பொசசிவ்னஸ் திட்டம் வந்து வெற்றி அடையுதுன்னு சொல்லுங்கள். இன்னும் ரெண்டு மூணு நாள் நீங்கள் மித்ரா கூடயே சுற்றுனீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். அவங்க போகிற போக்க பார்த்தா அவங்களே வந்து மித்ராவை விரட்டி விட்டுட்டு மணமேடையில் உட்காந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இல்லை அப்படிங்கிறப்ப, அவ்வளோ தூரம் போகக்கூடாதுன்னு தாண்டா நானும் நினைக்கிறேன். என்னமோ நல்லது நடந்தால் சரி, இது ஒரு நல்ல விஷயமா வந்து பாரதி கிட்ட ஒரு வந்து ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இங்கே அலமேலு பாட்டி வராங்க. வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படி உன் முகம் பூரா வந்து இவ்வளோ கோவத்தோட பொறி பொறின்னு பொறிச்சிக்கிட்டு இருக்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறப்ப, இந்த ஆதி வந்து மித்ரா கூட வந்து என்ன பேசிகிட்டு இருக்காரு தெரியுமா அப்படின்னு, அப்படி என்ன பேசினாரு அப்படின்னு, அதை எனக்கு சொல்லவே வந்து கோவம் வருது, அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் க்யூட்டாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாட்டி கூட. அதோட முடியுது எபிசோடு.